நம்மளோட பூஜை vlog பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog ஒரு 2 டேஸ் சேர்ந்த மாதிரியான வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன். முன்னாடி நாள் வந்து கொஞ்சம் பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக டின்னருக்கு போயாச்சு. டின்னர் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான டின்னர் தான். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த vlogல குட்டி குட்டியாக நிறைய விஷயங்கள் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வழக்கமாக சேர்க்குறது தான் கிராம்பு, பிரியாணி இலை, பட்டை. ஸோ நம்ம என்னென்ன மசாலாக்கு தேவையோ எல்லாமே சேர்த்துட்டு இஞ்சியும் பூண்டையுமே இதோட சேர்ந்து வதக்க போகிறோம். ஸோ ரொம்ப தெரிஞ்ச ரெசிபி தாங்க, ரொம்ப வந்து புதுசுலாம் கிடையாது. அதனால் நான் கடகடன்னு அப்படியே ஷேர் பண்ணிட்டு போகிறேன். ஒரு 4-5 முந்திரியும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகு வந்து சேர்க்குறேன். மல்லித்தூள் வந்து இதில் போடணும், பட் மல்லித்தூள் நான் இனிமேல் அரைக்கணும், டைம் ஆச்சு ஆல்ரெடி. அதனால் மல்லியும் இதோட சேர்த்து நான் போட்டுறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் தனியாக இருந்தால் தனியாகவே போட்டுக்கலாம். இப்போ மிளகு அண்ட் வந்து மல்லித்தூள் சேர்த்தாச்சு. மிளகா 2 சேர்க்குறேன். ஃபர்ஸ்ட் இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். லைட்டாக அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம அதில் தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் மறுபடியும் கொஞ்சம் கீ இல்லைனா பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்டாக பட்டரில் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இப்போது பட்டர் பார்த்திங்கன்னா அவைலபிள் இல்லை. ஏன்னா மார்னிங் வந்து நாங்கள் ப்ரெட்டுக்கு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். நான் இருக்குன்னு நினச்சிட்டு பார்த்திங்கன்னா பன்னீர் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். திரும்பவும் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தால் லேட் ஆகும். ஸோ இருக்கிறத வச்சு சமாளிக்கலான்ட்டு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு நம்ம பன்னீரை லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் தூள், கொஞ்சம் சில்லி பவுடர், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், இது எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக வாசனை வரதுக்கப்புறம் பன்னீரையும் ஆட் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா வந்து அந்த கோட்டாக இருக்கணும் அண்ட் வந்து கொஞ்சம் அந்த மசாலாவும் அதில் ஒட்டி இருக்கணும். அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு பன்னீரையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரும் சேர்த்துட்டு கடைசி ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் கசூரி மேத்தி ஆட் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதாங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பன்னீரும் ஆட் பண்ணிடலாங்க. பண்ணிவிட்டு நான் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நைட்டு டின்னர் வந்து ஓவர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி ஃபர்ஸ்ட் vlog உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் நிறைய பூஜா வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். என்னோடய பூஜா vlog பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஒரு பக்கம் பூஜைக்கு தேவையான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் நெய்வேத்தியத்துக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொன்று பண்ணுவோம் இல்லையா? சக்கரை பொங்கல் பண்ணுவோம், பால் பாயசம் பண்ணுவோம், அண்ட் வந்து கொழக்கட்டை, பூரணம் கொழக்கட்டை பண்ணுவோம். இன்றைக்கி பண்ண போகிறது தேங்காய் பால் கொழக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நைவேத்தியம் ஸ்பெஷல் வந்து தேங்காய் பால் கொழக்கட்டை அண்ட் வந்து முப்பருப்பு வடை சொல்லலாம். ஸோ ரெடி பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த கொழக்கட்டை வந்து அரிசி மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால் பாலாக போட்டு வேக வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி தனியாக ஸ்டீமில் போட்டு கூட இதை வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம உருட்டி வச்சு அந்த அரிசி பாலை போட்டோன்னா கொஞ்சம் உதிராமல் வரும். பட் அம்மா அந்த பேட்டர்லேயே செஞ்சிடலாமா, ஏன்னா உடஞ்சிருச்சுன்னா சரி லேட் ஆகும் அப்படின்ட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வேக வச்சுட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து பால் இன்னும் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நல்லா கொதிக்கிற போது தண்ணியில் அந்த பால் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பாலை பிரியாமல் இன்னும் சாஃப்டாகவே இருக்கும்.
ஓகேங்க, தேவையான பொருள் எல்லாமே ரெடி. தேங்காய் பாலும் அரைச்சி வச்சுட்டேன். அண்ட் இங்கே பருப்பு வந்து சொன்னேன் இல்லையா, முப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு அண்ட் வந்து பாசிப்பருப்பு, 3 பருப்பும் போட்டிருக்கோம். அண்ட் வந்து 2 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா. ஸோ காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்பு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அரைச்சி வந்து வச்சுக்கலாம். ஸோ பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகா ரெண்டும் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாசி பருப்பும் ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி ஊற வச்சது தான் மார்னிங், அதை தான் இப்போ அரைச்சிட்ருக்கேன். நல்லா வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். நல்லா மைய மாவு மாதிரி அரைச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. ஓகேங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து பெருங்காய பவுடர் அண்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கணும். அண்ட் கடைசியாக கருவேப்பிலை, இதை மூணும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதையும் வச்சிடலாம். நெய் ஆட் பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஸோ அதனால் எப்போவுமே இந்த மாதிரி வடை தட்டும் போது கீ இல்லைன்னா பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கலாம். ஓகேங்க, இனிமேல் இதான் இருக்குது. ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
மாயே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி. இது பார்த்துக்கோ, இப்போ பாக.
ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து தேங்காய் பால் கொழுக்கட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். வெல்லம் வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் போட்டு ஃபர்ஸ்ட் இதை நல்லா வந்து கொதிக்கட்டும். ஸோ இது வந்து 2 பேட்டர்னில் பண்ணலாங்க. இப்போ நாங்கள் பண்ணுறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி தண்ணி வச்சு அதை நல்லா வந்து கொதி வரும்போது நம்ம உருட்டி வச்சுருந்த அந்த அரிசி பால் போட்டு நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமா பாகு ரெடி பண்ணி அதில் ஆட் பண்ணி தேங்காய் பால் சேர்க்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் அது ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். பட் இந்த பேட்டர்னில் இப்போ தான் நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. அண்ட் இதில் வந்து ஸ்பைஸியாக சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே அடுத்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இங்கே வந்து நம்ம சேர்த்த வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சி இப்படி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த பால் இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம் கொழுக்கட்டை. ஸோ நல்லா இந்த ஜீராவில் இது வேகணும். ஆக்சுவலாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியில் வேக போடல இல்லையா. ஸோ இந்த ஸ்வீட்லாம் அதில் லைட்டாக ஏறணுன்றதுனால நல்லா வேக வைக்கணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் தேங்காய் பால் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு, அதுவும் நல்லா வந்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். இதை மூடி இப்போ நல்லா வந்து வேக வச்சிடலாம்.
இப்போ நல்லா வந்து அந்த வெல்லம்லாம் திக்காக ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கணும். தண்ணியை வந்து அரைச்சிட்டா கொஞ்சம் பார்த்திங்கன்னா தளர்வாயிடும். அதனால் திக்கான தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் இது கொதித்து வரும்போது கொஞ்சம் அரிசி மாவும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த ஒரு பைண்டிங்காக தான் நமக்கு நல்லா சாப்பிடும்போது திக்காக கிடைக்கும். அதனால் அரிசி மாவும் சேர்த்து அதையும் இதோட போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் ஏலக்காய் பொடி அண்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் அதையும் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆகிடும். நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடி. இதில் வந்து வெறும் பால் போட்டு கூட பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணி கூட பண்ணலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பண்ண நைவேத்தியம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் ஆஸ் யூஷுவல் பாயசம் எப்போவுமே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பண்ண நைவேத்தியம் இதெல்லாம் தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபிஸோட உங்களை சூப்பர் சூப்பராக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த vlogல மீட் பண்ணுறேன். ஸோ இங்கே நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொழக்கட்டை ரெடி பண்ணி இதில் மில்க் மேட்லாம் ஆட் பண்ணி சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணலாம். அந்த ஸ்வீட்லாம் நான் அடுத்தடுத்த vlogல உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த வீடியோவில் நான் காட்டின அந்த குட்டி குட்டியான ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போகிற vlog எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.